இன்றைய நாளுக்குரிய வார்த்தை லூக்கா 22வது அதிகாரம் 61வது வசனம். அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். பேதுருவை நோக்கி பார்த்தார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர் பேதுருவை பார்த்தார் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரதான ஆசாரியனுடைய வீட்டில் ஒரு விசாரணைக்காக கொண்டு போறாங்க. அந்த சிலுவையின் பாடுகளுக்குள்ளாக அவர் கடந்து செல்வதற்கு முன்பதாக. இப்போ இயேசுவை விட்டு எல்லா சீஷர்களும் ஓடிட்டாங்க. எல்லாம் பக்கத்தில் இருக்கிற எல்லாம் ஓடிட்டாங்க. எவ்வளோ யார் யாரெல்லாம் நெருக்கமாக இருந்தாங்களோ யாருமே அங்கே கிடையாது. ஆனால் அந்த பேதுருக்கு மாத்திரம் ஒரே ஒரு ஆசை, இயேசு பக்கத்திலே இருக்கணும், அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணுங்கிற ஒரு ஆசை. இவர் என்ன பண்றாரு? இயேசுவை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். இப்படி பின்தொடர்ந்து வரும் பொழுதுதான் அங்குள்ள ஒரு வேலை செய்கிற பெண், அந்த அரண்மனைக்குள்ளாக அந்த விசாரணை செய்கிற இடத்துக்குள்ளாக இருக்கிற ஒரு பெண் என்ன கேட்கிறாள்? நீயும் இயேசு கூட இருந்த ஆள் தானப்பா அப்படின்னு கேட்கும்போது உடனே அவர் மறுதளிக்கிறார். இல்லை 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 இல்லை, அவர் எனக்கு தெரியவே தெரியாது அப்படி என்று 3 தரம் அவன் மறுதளிக்கும் பொழுதுதான் இயேசு அவனை திரும்பி பார்த்தார், அவனை நோக்கி பார்த்தார். அந்த ஒரு பார்வைப்பட்ட உடனே அவன் தன்னுடைய தவறை உணர்ந்து அவனுடைய அந்த இயேசுவை மறுதளித்த அந்த கல்லான இருதயம் விலகி அவன் மனம் கசந்து அழுதான். மனம் கசந்து அழுதான். அதன் நிமித்தம் என்ன நடந்தது? அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அது மாத்திரம் அல்ல, அவனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். அந்த ஒரு பார்வை தான், அந்த ஒரு பார்வை தான். எங்க அவன் மறுதளித்தானோ, பிரதான ஆசாரியன் முன்புதான் மறுதளிக்கிறான், அதே ஆசாரியன் முன்புதான் இயேசுதான் தெய்வம் என்று அவன் அறிக்கையிடுகிறான். பெரிய பிரசங்கமே பண்ணுகிறான், பயப்படாம பிரசங்கம் பண்ணுகிறான். அப்போஸ்தலர்ல நீங்க வாசிக்கலாம். அப்போ இயேசு கிறிஸ்துவின் ஒரு பார்வை அவனுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டது. பாருங்க, யூதாஸ் காரியத்தை பாருங்க, அவனும் தவறு தான் பண்றான். ஆனா அவன் இயேசுவை பின்தொடரவில்லை. இயேசுவை விட்டு அப்படியே பின்னால போயிட்டான், இருளுக்குள்ளாக போயிட்டான், மரணத்துக்குள்ளாக போயிட்டான். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, நம்முடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒரு பார்வை போதுங்க, நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலையை அப்படியே மாத்தி போட்டுரும், அப்படியே மாத்தி போட்டுரும். ஆமா, நீங்க கஷ்டத்தின் பாதையில போகலாம், இல்ல வியாதியின் பாதையில போகலாம், இல்ல ஏதோ ஒரு தேவையின் மத்தியில நீங்க கடந்து போகலாம். இயேசு கிறிஸ்துவின் ஒரு பார்வை போதும். அப்ப நாம என்ன செய்யணும்? பேதுரு என்ன செஞ்சான்? இயேசுவை பின்தொடர்ந்து வந்தான். அவருடைய பார்வை படுகிற இடத்திலே அவன் இருந்தான். அங்கதான் முக்கியம். இயேசு கிறிஸ்துவின் பார்வை படுகிற இடத்தில் அவன் இருந்தான்.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எங்க இருக்கிறது? நாம் அந்த தேவ சமூகத்தில் இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவின் அந்த மகிமையான அந்த மகிமை சூழ்ந்து வருகிற அந்த இடத்துல அவருடைய பாதத்துல இருக்கிறோமா? அதுதான் ரொம்ப முக்கியம். எவ்வளவுதான் கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம கடந்து போனாலும் சரி, எவ்வளவுதான் நெருக்கத்தில் கடந்து போனாலும் சரி, அந்த பிரசன்னத்தை மாத்திரம் நான் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லி அவரை நம்ம உறுதியாக பிடித்து கொண்டால் போதும். அவருடைய ஒரு பார்வை உங்க மேல விழுங்க, அந்த ஒரு பார்வை போதும், உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை அப்படியே மாத்தி போட்டுரும். பாருங்க, பேதுரும் கூட ஓடி போயிருக்கலாம் இல்லையா? அந்த கஷ்டத்துக்குள்ள போக வேண்டாம ஓடி போயிருக்கலாம். ஆனால் அவனுக்கு உள்ளான இருந்த ஒரு ஆசை, என் இயேசுவை பின்தொடர்ந்து போனோம், என் இயேசுவுக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணுங்கிற ஒரு பரிதாபத்தோடு அவன் செல்கிறான். அவனுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவின் ஒரு பார்வை படுகிறது, அவனுடைய வாழ்க்கையே மாறி போகிறது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்துல போனாலும் சரி, அந்த தேவ பிரசன்னத்தை மாத்திரம் விட்டுறாதீங்க. அவருடைய பிரசன்னத்துல இருப்பது மாத்திரம் விட்டுறாதீங்க. அவருடைய ஒரே ஒரு பார்வை போதும், உங்களுடைய வாழ்க்கையின் சூழலை மாற்றி போட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். God bless.